வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக idlisaambaar எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பார் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் பாசிப்பருப்பு தேவையான அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் சீரகம் கையில் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் தூள் தேவையான அளவு, பெருங்காயம், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்து அடங்கிருச்சு. இப்போ நம்ம பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சாலே போதும். நல்லா ஏற்கனவே நல்லா மூணு விசிலில் வெந் வெந்து தான் இருக்குது. அதனால் அழுத்தியெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காக தான் இருக்குது. அதனால் நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் ஆற ஆற திக்காக மாறிடும். அதனால் நல்லாவே தண்ணியாக வச்சிடலாம் ஃபஸ்ட்டு வைக்கும்போதே. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வாணலி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து குழம்போட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு idlisaambaar ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இட்லியும் வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த சாம்பார் வந்து எவ்வளோ வச்சாலும் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு எல்லோரும் ஊற்றி ஊற்றி சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், paasiparuppusaambaar idli தயாராகிடுச்சு. Thank you.